தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் அறுபத்தி ஏழு வினை திற்பம் குரல் எண் அறுநூற்றி அறுபத்தி எட்டு தலங்காது கண்ட வினை கண் துளங்காது தூக்கம் கடிந்து செயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மனந்தளராமல் ஒரு செயலை செய்ய மேற்கொண்டவுடன் காலங்கடத்தாமல் அந்த காரியத்தை செய்து முடிப்பதே சிறந்ததாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் மனதளவில் முழு ஈடுபாடோடு ஒரு காரியத்தை செய்ய முடிவு எடுத்துவிட்டால் அதை காலம் கடத்தாமல் செய்து முடிப்பதே சிறப்பாகும் அதை செய்ய தவறுபவர்களுக்கு என்றுமே வெற்றி கிடைக்காது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுறோம்